இறால் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பிரியாணி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடிக்கடி சிக்கன் மட்டன் சாப்பிட்றத விட நம்ம மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹீட்டும் ஆகாதுங்க உடம்பு வந்து. அதனால் இந்த மாதிரி பிரியாணி பண்ணி சாப்பிடுங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன் தம் பிரியாணி. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறாங்கிறது தெரியும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு எறா பிரியாணி பண்ணியிருக்காங்க. எறா வச்சு பிரியாணி பண்ணியிருக்கேன் டிஃப்ரெண்ட்டான முறையில், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க எறா பிரியாணி வந்து. மட்டன் பிரியாணியோட டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இல்லை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இறால் பிரியாணி பண்ணதுக்கு 1 கிலோ இறால் எடுத்திருக்கேன். பெரிய இறாலுங்க இது வந்து. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க ஒன்று ஒன்றும். இந்த மாதிரி இறாலை போட்டு பிரியாணி பண்ணால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். உடைக்கிறது வந்து ரொம்ப ஈஸிங்க. நிறைய பேருக்கு உடைக்க தெரியாது. உடைக்க தெரியாமல் சிக்கன் மட்டன் வாங்கி சாப்பிடுவாங்க. மீன் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நடுசில் நம்ம கட் பண்ணோம்னா உள்ளுக்கு இருக்க குடல் அப்புறம் நம்ம எடுத்துடலாங்க. முதுகு பக்கத்தில் தான் குடல் வந்து இருக்கும். இதில் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், பச்சை பச்சைன்னு. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்ப க்ளீன் ஆயிருங்க. ரொம்ப ஈஸியும் கூட க்ளீன் பண்ணுறது. இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா உப்பு போட்டு கழுவி எடுத்துட்டேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், பெப்பர் பொடி அரை ஸ்பூன், வரமிளகா 1 ஸ்பூனுங்க. அரை லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கங்க. புழிஞ்சு ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட் நம்ம வந்து இறாவை க்ளீன் பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சமையல் பண்ண ஆரம்பித்தோன்னா அதுக்குள்ளே நமக்கு இறால் ஊறிடும். இறால் ஊறுற நேரத்தில் நம்ம வெங்காயம் வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி நீள சைஸில் கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகாதலையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துடணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணியில். இப்போ அதே எண்ணெயில் நம்ம ஃபிஷ்ஷை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க, மொத்தமாக அள்ளி போட்டுறாதீங்க. ஒன்று ஒன்றா போட்டு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போடுங்க. நான் 2 பீச்சாக பொரித்து எடுத்துருக்கேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு முக்கால் வேக்காடு வேகணுங்க. ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு வேகக்கூடாது.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிட்டணுங்க. மசாலா உப்பு எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். அதில் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடுங்க. நீங்கள் அப்படியே போடலாம். ஃப்ரை பண்ணி போட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹோட்டல் என்னங்க ஹோட்டல், நம்ம வீட்டிலேயே ஈஸியாட்டு பண்ணி சாப்பிடலாம். அரிசியை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து 1 கிலோ அரிசிங்க, 5 டம்ளர் இருக்கும். இதுக்கு தண்ணி வந்து நான் அளந்து வைக்கல. நிறைய தண்ணி வச்சு நம்ம அதில் தான் வடித்து எடுக்க போகிறோம். வடித்து எடுத்து தம் தான் போட போகிறோம். 5 டம்ளர் அரிசி இருக்குங்க, 1 கிலோ அரிசி. இந்தியா கேட்ட அரிசியில் தான் பண்ணுறேன். நல்லா உறுதி உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு. இதை கழுவி தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ அரிசியை கழுவி ஊற வச்சுட்டேன். வேட்படகை யாராவையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த மிச்ச எண்ணெய் வந்து நம்ம எந்த கடாயில் நம்ம பிரியாணி பண்ண போகிறோமோ அதே கடாயில் போட்டு எடுத்துக்கலாங்க. பட்டை, லவங்கம், கல்பாசி, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 5 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு அரை கிலோ வெங்காயம் போடணுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து வேறு எதுவும் போட போகிறதில்ல, வெறும் வெங்காயம் தக்காளி தான். வரமிளகாத்தூள் வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடணுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வரமிளகாத்தூளை போட்டு வதக்கினோம்னா பிரியாணி வந்து கலர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலர் வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகாவும் சாதா மிளகாவும் சேர்த்து போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்தபடி மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு இந்த அளவுகளை பார்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகவும் நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும் புதினா தழையும் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அரை கிலோ தக்காளி போட்டிருக்கேங்க. 1 கிலோ அரிசிக்கு அரை கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம், உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வதங்கிரும் உங்களுக்கு. ஒரு மூடியை போட்டு மூடிக்கலாம்.
சாப்பாட்டுக்கு அரிசிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியை நல்லா கழுவி வச்சுருந்தேன் ஊறதுக்கு, அதை ஆட் பண்ணிடலாம். அரை வேக்காடு தாங்க வேகணும், ஃபுல்லாக வேகக்கூடாது. அப்போ தான் தம் போட்டாக்கே உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ அரிசியை போட்டு கிண்டி கொடுத்துட்டு நம்ம உப்பும் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கணுங்க. சாதத்துக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. 2 கரண்டி எண்ணெயும் ஆட் பண்ணியிருக்கேன். சோறு வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. மூடி வச்சாங்கன்னா சீக்கிரம் வெந்துருங்க. அடிக்கடி கிண்டி கொடுக்கணும், அல்லாட்டா அடி பிடிச்சிரும். கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நம்ம அடுத்தால எடுத்து கிண்டி கொடுத்தோம்னா நல்லா வதங்கிருச்சுங்க. வந்து இறாவை ஆட் பண்ணிடலாம். சிக்கனாக இருந்ததுன்னா அந்த மாதிரி சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டேஜில் நான் இறால் ஆட் பண்ணியிருக்கேன். இதே மசாலா தாங்க பிரியாணிக்கும், அதே அளவோட பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன், சிக்கன், இறால், முட்டை எல்லாத்துக்குமே இந்த அளவோட பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ தண்ணி ஒரு 3 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி கிரேவி மாதிரி சேர்த்து விடணுங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நம்ம மூடி வச்சு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம வடித்து வச்ச சாதத்தை ஆட் பண்ணிடணுங்க. இந்த அளவுக்கு உதிரியாக இருக்கணும் சாதம் வந்து. இப்போ சாதத்தை அதுக்கு மேலே ஊற்றிட்டு நம்ம ஃபுட் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷன் தான். தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே மல்லித்தழை புதினா தழை ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பை கொஞ்சம் வறுத்து ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 ஸ்பூன் நெய்யை வந்து மேலே அப்படி ஊற்றுனீங்கன்னா சோறு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக கிடைக்குங்க. இப்போ தம் போட்டாச்சு. நம்ம வடித்து வச்சு தண்ணியை மேலே அப்படி வச்சுருந்தோம்னா வெயிட் வைக்கணுங்க. வெயிட் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தம் ஆயிரும். அது இல்லைன்னா ஏதாவது ஒரு வெயிட்டான கல்லை தூக்கி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராட்டு பிரியாணி ஆயிடுச்சுங்க. நடுசில் ரைஸ் அப்படி கிளறி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம அப்படி மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராட்டு இறால் பிரியாணி ரெடி. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் பிரியாணி. இந்த மாதிரி ஓரத்தில் வந்து ஆப்பையை போட்டு கிண்டக்கூடாதுங்க, கரண்டியை போட்டு. இந்த மாதிரி சட்டாப்பை அது இல்லைன்னா புடி கைப்பிடி வச்சு நம்ம ஓரத்தில் வந்து கிளறி கொடுத்தோம்னா அரிசி வந்து உடையாது, சோறு வந்து உடையாமல் உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க.
எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராட்டு இறால் பிரியாணி பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வஞ்சர மீன் ஃப்ரை பட்டா விட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.